ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ gurubagavan நம்ம ஒரு நிமிஷம் பார்த்தாலே போதும், நம்முடைய பண கஷ்டங்கள் எல்லாமே சரியாகி நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் பிறக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம் வாழ்க்கையில் எல்லா சுகத்திற்கும் காரணமாக இருக்கிறவங்க gurubagavan. பணத்தை தாண்டி நம் குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்க, நம்முடைய இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்க, மங்களகரமான காரிய தடைகள் விலகிறதுக்கு, குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குறதுக்கு, வீட்டில் தங்கம் சேர்வதற்கு, இப்படி எல்லாத்துக்குமே குரு பகவானின் அருள் ஆசி நமக்கு கிடைக்கணும். இந்த குரு பகவானின் அருளை நம்ம பெறணும் அப்படின்னா என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு எளிமையான ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் குரு பகவானோட ரொம்ப எளிமையான ஒரு மந்திரத்தையும் இந்த பதிவில் பார்க்கலாம். நாளைய தினம் வியாழக்கிழமை காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள guruorai இருக்கும். அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறது சிறப்பு. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, குளிக்கிற தண்ணீரில் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டு கலந்து குளிச்சிடுங்க. அதுக்கப்புறம் பூஜாரிக்கு வந்து உங்கள் குலதெய்வத்தையும் குரு பகவானையும் மனதார வேண்டிக்கிட்டு ஒரு தீபம் ஏற்றிக்கோங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் சுத்தமான மஞ்சள் பொடி துளி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சந்தன பொடி, இதில் கொஞ்சம் பன்னீர் விட்டு கலந்து திலகம் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. இதை கையில் வச்சுக்கிட்டு இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்லணும். ஓம் குரு குரு வசி வசி குருவே சரணம். ஓம் குரு குரு வசி வசி குருவே சரணம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் கையில் வச்சுருக்கக்கூடிய திலகத்தை நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லையா, கலந்து அந்த ஒரு திலகத்தை நெத்தியில் வச்சுக்கோங்க. உங்களுடைய வேலையை அதுக்கப்புறம் நீங்கள் துவங்கலாம். இதே மாதிரி வியாழக்கிழமை தோறும் இந்த மந்திரத்தை சொல்லி இந்த திலகத்தை நீங்கள் நெத்தியில் வச்சுட்டு வரணும். இந்த மாதிரி செய்யும் பொழுது குரு பகவானின் பரிபூரண ஆசி உங்களுக்கு கிடைக்கும். காலையில் 6 to 7 குரு ஹோரையில் தான் நீங்கள் இதை செய்யணும். கோடி கோடியாக பணம் சேருங்க. நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக வருமானத்தில் மாற்றம் ஏற்படும். வருமானம் படிப்படியாக உயர தொடங்கும். கடன் சுமை படிப்படியாக குறைய தொடங்கும். நீண்ட நாட்களாக பையனுக்கு வரன் அமையல, இல்லை பெண்ணிற்கு வரன் அமையலைனாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நிச்சயமாக அவங்க மனசிற்கு பிடிச்சபடி திருமண வாழ்க்கை அமையும். பிள்ளைகளோட படிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னு சொன்னாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்திற்கும் குரு தட்சிணாமூர்த்தி தான் அதிபதி. இந்த பரிகாரத்தை எந்த நன்மைக்காக வேண்டியும் நீங்கள் செய்து கொள்ளுங்க. சில பேருக்கு வாழ்க்கையில குரு சாபம் இருக்கும், குரு திசை நடக்கும், குரு தோஷம் இருக்கும். இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபடணும்னா குரு பகவானை இப்போ சொன்ன முறைப்படி வழிபாடு செய்யலாம். ஜாதகத்துல இருக்கக்கூடிய குரு தோஷம் நீங்கிறதுக்கும் இந்த பரிகாரம் உதவும். தொடர்ந்து 11 வியாழக்கிழமை இந்த திலகத்தை இந்த மந்திரத்தை சொல்லி நெற்றியில வச்சுட்டு வாங்க. இந்த பரிகாரத்தை 11 வாரம் நீங்கள் செஞ்சிட்டிங்கனாலே நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் தெரியும். 11வது வியாழக்கிழமை, 11 வியாழக்கிழமை முடிக்க போறீங்க அப்படிங்கும்போது 11வது வியாழக்கிழமை உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள குரு பகவானுக்கு போயிட்டு முல்லை பூக்கள் வாங்கி கொடுத்து கொண்டக்கடலை மாலை போட்டு மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்துங்க.
இல்லைன்னா மஞ்சள் நிற நெய்வேத்தியம் வைக்கணும். எலுமிச்சப்பழ சாதம் வைக்கலாம் நெய்வேத்தியமாக. இல்லைன்னா கொண்டைக்கடலை சுண்டல் கூட நீங்கள் வெள்ளை கொண்டைக்கடலை சுண்டல் கூட நீங்கள் செய்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை பண்ணி நீங்கள் வழிபாட்டை முடிவு பண்ணிக்கோங்க. அதாவது 11வது வாரம் ஒரு வேண்டுதலுக்காக 11 வாரம் நீங்கள் குறிக்கோளாக வச்சு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிறைய வேண்டுதல் வைக்க வேணாம். முதல்ல ஒரு வேண்டுதல் வச்சு 11 வாரம் வியாழக்கிழமை செய்யுங்க. அது முடித்ததும் அடுத்து ஒரு வேண்டுதலுக்காக நீங்கள் 11 வாரமும் இதை வந்து நீங்கள் பண்ணலாம். நிச்சயமாக நீங்கள் நினைத்தது நீங்கள் நினைச்ச நல்லது நடந்தே தீரும். முழு மனதோட முழு நம்பிக்கையோட குரு பகவானை நினைத்து இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். ஏன்னா நம் வாழ்க்கையில் குரு பகவானோட அருள் இருந்தது அப்படின்னா நமக்கு அனைத்து வித நன்மைகளும் நடக்கும். gurubagavan நம்மளை ஒரு நிமிஷம் பார்த்துட்டாலே போதும், நம்முடைய பண கஷ்டங்கள் எல்லாமே சரியாகும். நம் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டமும் தீர்ந்து போகும் அப்படின்னே சொல்லலாம். முழு மனதோட முழு நம்பிக்கையோட நாளைய தினம் வியாழக்கிழமை தொடர்ந்து 11 வாரம் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். கடினமாக நம்ம உழைக்கணும், நம்ம நேர்மையாக இருக்கணும். அதோடு சேர்த்து இது போன்ற வழிபாடுகள் செய்யும் பொழுது நம்முடைய பிரார்த்தனை நிச்சயமாக 100% நமக்கு பலன் கொடுக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.